நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் இந்த வருடம் வரக்கூடிய மாசி மகத்தன்று நாம் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள்கள் என்னென்ன, அதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எந்த தினத்தில் வருது, எந்த நேரத்தில் மாசி மகம் நட்சத்திரம் தொடங்கி எந்த நேரத்தில் நிறைவடையுது, மாசி மகத்தன்னைக்கு நாம் என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைக்கலாம், என்னென்ன மந்திரங்கள் உச்சரிக்கலாம், என்னென்ன பரிகாரங்களை செய்யலாம் என்பதை பற்றின தகவல்களையும், அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை என்ன என்பதை பற்றியும், மாசி மகத்தானிக்கு நீர்நிலைகளுக்கு சென்று நீராட முடியாதவர்கள் உங்களுடைய இல்லத்திலேயே மிகவும் எளிமையான முறையில் தீர்த்தங்களில் நீராடிய பலனை எப்படி பெறுவது என்பது பற்றின தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் மாசி மகமானது வருகின்ற மாசி மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வருகின்றதுங்க. அன்றைய தினம் பௌர்ணமியும் கூட. இந்த தினத்தில் நீங்கள் நாம் சொல்லும் முறையில் இறை வழிபாட்டை செய்வதன் மூலயமா பல்வேறு விதமான பலன்களை பெற முடியும். மாசி மகம் என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரமும் பௌர்ணமி தினமும் சேர்ந்து வரக்கூடிய அற்புத நாளை தான் மாசி மகம்னு சொல்கிறோம். இந்த மாசி பௌர்ணமி தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் சிவதீட்சை பெற்ற பலனை பெற முடியும். பௌர்ணமி திதி மற்றும் மகம் நட்சத்திரம் தொடங்கும் மற்றும் நிறைவடையும் நேரம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கலாங்க. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கக்கூடிய பௌர்ணமி திதியானது பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை இருக்குங்க. மகம் நட்சத்திரமானது பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு நாற்பது மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இரவு பதினொன்று ஐந்து வரை இருக்குங்க. மாசி மகத்தன்னைக்கு குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கும் அன்பர்கள் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய விரதத்தை தொடங்கலாம். அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடங்க முடியாதவர்கள் காலையில் விரதம் தொடங்க உகந்த நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. காலையில் தொடங்கக்கூடிய உங்களுடைய விரதத்தை நீங்கள் மாலையில் ஆறு மணிக்கு மேலே நிறைவு செய்யலாம். உங்களு உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமானினுடைய படம் இருந்ததுன்னா முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு சந்தன குங்குமம் எல்லாம் வைத்து மலர் மாலைகளை சூட்டி நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்த பொருட்களை உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுப்பதன் மூலயமா கூடிய விரைவில் நீங்களும் குழந்தை பாக்கியம் பெறுவீங்க. அதே போன்று பூமி சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மாசி மக திருநாள் அன்று வராக மூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலயமா பூமி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே தீருங்க.
ஆகையால் அன்றைய தினம் வராக பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலயமா பூமி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் கூடிய விரைவிலேயே தீர்வு கிடைக்கும். மிகவும் முக்கியமாக மாசி மகத்தன்று அம்பிகை வழிபாடு செய்வதற்கும் உகந்த நன்னாள்னே சொல்லலாம். தட்சனின் மகளாக தாட்சாயினி பிறந்த நாளும் இந்த நாள் தான். ஆகையால் அம்பிகையை அன்றைய தினம் நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலயமா எல்லா பாவ வினைகளும் விலகி நீங்கள் வேண்டிய வரம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, சிவபெருமானை வழிபாடு செய்யவும் உகந்த நன்னாள். சிவபெருமான் காமனை எரித்த நாளும் இந்த நாள் தான். இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலயமா சகல தோஷங்கள்ல இருந்தும் நிவர்த்தி கிடைக்கும். நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் பெற முடியும். புண்ணிய காலம்னு சொல்லப்படுகின்ற இந்த மாசி மக திருநாள் அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அதாவது உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு சென்று நீராடிட்டு உங்களுடைய முன்னோர்களை குறித்து தர்ப்பணம் கொடுப்பதன் மூலயமா சிறந்த பலன்களை நீங்கள் பெற முடியும். ஏழு ஜென்ம பாவ வினைகளும் உங்களை விட்டு விலகுங்க. மாசி மகத்தன்று நீர்நிலைகளுக்கு சென்று தீர்த்தங்களில் நீராட முடியாதவர்கள் மிகவும் எளிமையான முறையில் உங்களுடைய இல்லத்திலேயே தீர்த்தத்தை தயார் செய்து இந்த முறையில் நீராடி தீர்த்தங்களுக்கு சென்று நீராடிய பலனை பெற முடியும். உங்களுடைய பூஜை அறையில் செம்பு அல்லது பித்தளை பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு பித்தளை பாத்திரத்துக்கு சந்தன குங்குமம் வைத்து பித்தளை பாத்திரம் முழுக்க நிரம்புற மாதிரி தண்ணீரை ஊற்றிக்கிட்டு தண்ணீரில் மஞ்சள், குங்குமம், வாசனை பொருட்கள் உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. நான் லவங்கம் மற்றும் ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த தண்ணீரில் புஷ்பம் இருந்ததுன்னா புஷ்பத்தையும் போட்டுட்டு பூஜை உங்களுடைய பூஜை அறையில் தீபங்களை ஏற்றி வைத்து இந்த கலசத்தில் உங்களுடைய கைகளை வைத்து கங்கை, யமுனை, பவானின்னு அனைத்து விதமான புண்ணிய நீர்நிலைகளில் நீராடிய பலனையும் நீங்கள் இந்த தீர்த்தத்தில் எழுந்தருளி எங்களுக்கு அருளணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த தீர்த்தத்தை எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்து குளிச்சுக்கலாங்க. இதன் மூலயமா புனித நீர்நிலைகளில் நீராடிய பலனை நீங்கள் இல்லத்திலேயே பெற முடியும். அன்றைய தினம் மிகவும் முக்கியமாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் காலையிலும் மாலையிலும் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் எளிமையான முறையில் சர்க்கரை பொங்கல் கூட செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் நீங்கள் என்னென்ன தானங்கள் எல்லாம் செய்யலாம் என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய மிகவும் ஏழ்மையானவர்களுக்கு நீங்கள் அன்றைய தினம் வஸ்திரங்களை தானமாக கொடுக்கலாங்க. சாலையோரத்தில் வசிப்பவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் முதியவர்களுக்கும் போர்வை, ஆடை தானம் எல்லாம் வழங்குறது சிறந்த பலன்களை உங்களுக்கு தரும். முடிந்த அளவுக்கு ஐந்து பேருக்காவது உணவு பொட்டலத்தை தானமாக வழங்குங்க. வீட்டின் தரித்திர நிலை இதனால் விலகும், ஐஸ்வர்யம் பெருகும், உத்தியோகத்தில் உயர்வும், குழந்தைகள் கல்வியில் மேன்மையும் அடைவாங்க.
அன்றைய தினம் மிகவும் முக்கியமாக உங்களுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலும் புண்ணிய நதிகளிலும் நீராடுவது சிறப்புங்க. காலையிலும் மாலையிலும் உங்களுடைய இல்லத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அம்மன் கோயிலுக்கு சென்று வாங்க. அன்றைய தினம் உங்களுடைய இல்லத்தில் அம்மனுடைய விக்கிரகம் இருந்ததுன்னா குங்குமம் மற்றும் மஞ்சளால் அர்ச்சனை செய்யுங்க. அதே போல் முருகன் கோயிலுக்கு சென்று முருக கடவுளையும் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. புண்ணியம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே ஈடேற்றி கொடுக்கும். ஒவ்வொரு ஆண்டும் கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் மாசிமக திருவிழா மிகவுமே கோலாகலமாக கொண்டாடப்படும். ஒவ்வொரு வருடமும் உங்களுடைய இல்லத்திலேயே உங்களுடைய முன்னோர்கள் இறந்த திதியில் அவங்களுக்கு திதி கொடுக்க முடியாதவர்கள் கூட இந்த மாசி மகத் அன்னைக்கு நீங்கள் கும்பகோணத்திற்கு சென்று திதி கொடுப்பது மிகச்சிறந்த பலன்களை தரும். கும்பகோணம் செல்ல முடியாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலேயாச்சும் திதி கொடுக்கறத வழக்கமாக பின்பற்றிட்டு வாங்க. அதே மாசி மகத்தன்று தவறாமல் குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்கள், பூமி சம்பந்தமான பிரச்சனை இருப்பவர்கள், உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனை இருப்பவர்கள், தோஷங்கள் நீங்கணும்னு பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள்னு எல்லாருமே நீங்கள் அம்பிகை வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு மற்றும் சிவபெருமான் வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. அனைத்து விதமான நன்மைகளுமே உங்களுக்கு ஏற்படுங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீக ரீதியான தகவல்கள் கொடுத்துருக்கேங்க, அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லத்தில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, பண பிரச்சனை இருக்குன்னா அதற்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் என்பது பற்றின பதிவுகளும் நம்மளுடைய சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள ஆன்மீக ரீதியான பதிவோட நான் உங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் my channel. Bye friends.